என்ன லட்சுமி கொண்டையில பூலா தொங்குது? எனக்கு இன்னைக்கு கல்யாணம் நாள்டி. அப்படி போடு, கண்ணான நாளா எங்களுக்கு ஏதாச்சும் ட்ரீட் கொடு. அதான் பனிமலர் பாட்டி கேனோட வந்து உட்காந்துருப்பாவில, ஆளுக்கு ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுங்க, நான் காசு கொடுக்கேன். பனிமலர் பாட்டி மூணு லிட்டர் பால் தாங்க.
ஏன் மருமவ வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டா, இனி இங்கதான் இருப்பாளாமே.
ஆமா, இங்க கல்யாணம் கட்டினா இங்கதான் இருக்கணும். பால் கொடுங்க பாட்டியோய்.
இனிமே போக மாட்டா, இங்கதான் இருப்பா.
தெரிஞ்சுதான் சொன்னியோட்டி, அதுட்ட கேட்டா எப்படியும் கிடைக்காதுன்னு. சரியான ஆளு. வெளிநாட்டுக்கு எங்கேயாவது போய் வேலை செய்ய மாட்டி. என்ன வேலைட்டி? ஊறுகாய் வத்தலு இப்படி ஏதாட்டு போட்டு பொழைப்புமா. இங்க அஞ்சு ரூபா பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட்டு என்னைக்கு விற்க? ஆமா, வெளிநாட்டுல இவளுக்கு கலெக்டர் உத்தியோகம் கொடுக்காங்க போட்டி. ஆமா, நமக்கு என்ன வேலை கிடைக்க போகுது? சமையல் பண்ற வேலைக்கு கூட போகலாம், அழகா போலாம். ஒரு மாசம் ஒரு லட்சம் கொடுப்பான். ஆ, கொடுக்கான் கொடுக்கான், இவளுக்கு கொடுக்கான். நான் என் புருஷன்ட்ட சொல்லி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ண போறேன். ஏடி, வெளிநாட்டுல போய் வடக்கடை எதுவும் போடுறதுக்கு எனக்கு ஏதாவது முயற்சி பண்ணி கொடுடி. ஆமா, முதல்ல அங்க போய் ஒரு வேலையில சேரணும், அப்புறம் தான் நம்ம ஒன்னொன்னா பண்ண முடியும். அப்ப போக மாட்டீ மூணு வெளிநாட்டுக்கு? ஆமா உமா, நான் இப்படியாட்டு போயிருவேன். ஏதாட்டு சமையல் வேலை செஞ்சு நானும் பொழைக்கலான் இருக்கேன். வேலை வெட்டி இல்லாம இருக்கவே முடியலட்டி. அப்போ அந்த பால்கார பாட்டி மருமவளை தான் பிடிச்சி வெளிநாட்டுக்கு போக பார்க்கணும். அவ லண்டன் காரியாம அவட்ட சொல்லி மூணு பேருக்கும் வெளிநாட்டு டிக்கெட் மூணு எடுத்தர சொல்லி அங்க ஏதாட்டும் ஒரு வேலைக்கு சேர்த்து விட சொல்லுவோம். ஆமாடி, நல்ல ஐடியாவா இருக்கு. நாளைக்கு போவோம். இதுக்கு ஸ்பீக்கர் ரெண்டும் போயிட்டு நம்ம சொல்றது புரியாது. ஐயா, நான் வெளிநாட்டு வேலைக்கு போ போறேன், வெளிநாட்டுக்கு நான் வேலை தேடி போவேன், ஜாலி ஜாலி.
பாவம் இந்த பிள்ளை நல்லா தான் இருந்தது, இருந்தாப்புல ஒரு மாதிரி ஆயிட்டு. வெயிலுக்கு மூளெல்லாம் உருகுது பாவம். புருஷன் தான் என்ன செய்ய போறானோ தெரியல.
ஏங்க காதுல போட்டிருக்கிற கம்மல் பிஞ்சு போயிட்டு ஒரு கம்மல் மாத்தணும். நகை கடை கூட்டு போங்க.
காதே இல்லாதவளுக்கு கம்மல். காசு எவன்கிட்ட இருக்கு?
ரெண்டு கம்மலும் சேர்த்து அஞ்சு கிராமுங்க. நீங்க ஒரு கிராம் மட்டும் போட்டா போதுங்க. ஒரு கிராமுக்கு காசு போட்டா போதும். ஆறு கிராம்ல இந்த பக்கம் மூணு கம்மல் கிராம், அந்த பக்கம் மூணு கிராம், ஒரு ஜோடி கம்மல் எடுத்துடலாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் மட்டும் ஒதுக்குங்க.
ஏ அப்பா, பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்?
பிச்சைக்கார மாதிரியே பேசுறாரு. சி, நல்ல காசு வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்காரு. ஒழுங்கா என் கூட இப்ப கிளம்புங்க, நம்ம போறோம் நகை கடைக்கு கம்மலை மாத்திரம்.
சரி கிளம்பு. ஆனால் ஒரு கிராமுக்கு கூட ஏதாட்டு நீ எக்ஸ்ட்ராவாக நீ எடுத்தீன்னா நான் பத்து பைசா தரமாட்டேன். அப்புறம் நீ கடையில் தான் வேலை பார்க்கணும். இல்லைன்னா கடைக்காரங்கிட்ட போய் டான்ஸ் ஆடு.
புருஷன் மாதிரி ஏங்க பேசுறீங்க? என்னமோ என்னைய கொண்டு வந்து வேலைக்கு வச்ச மாதிரி பேசுறீங்க.
சொல்கிறது சொல்லிட்டேன், போய் கிளம்பு. பத்தாயிரம் ரூபா தான் இருக்கு, அதுக்குள்ளே எடுத்துக்க.
சரி சரி வாங்க போவோம். தொட்டு கொடுக்க முக்காலே அழதீரு. அங்க வாரம் ஒரு கிராம்ல கூட எக்ஸ்ட்ரா மூணு கிராமுக்கு கம்மல் எடுத்துட்டு உமர் தலையில பிள்ளை கெட்டி கொடுங்க கொடுங்க நாங்க வச்சு சொன்னா நீர் என்ன செய்ய முடியும்?
கிப்பி மண்டை ஏதோ பிளான் போடுது. கரெக்டாக பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போவேன். அங்கே இழுத்து விட பார்ப்பா. அதனால நான் பாதியிலே கொடுத்துட்டு வந்துடுவேன்.
கிளம்புறேங்க கிளம்புறேன்.
லெப்பைக்குட்டி, இந்த கடையில் தாம்மா நான் நகை வாங்குவேன். ரொம்ப நல்லா இருக்கும்.
நகைலாம் இப்ப எதுக்குப்பா?
நீ நம்ம பொண்ணு, நிம்மளுக்கு நம்ம நகல் வாங்கி கொடுக்கும். நிம்மளுக்கு எந்த மாடல் பிடிச்சிருந்தாலும் கேளுங்க, நல்லா இருக்கும். இங்கே நிறைய கலெக்ஷன் இருக்கும்.
சரிப்பா.
நீங்கள் கல்யாணத்துக்கு தான் அப்பா அவசர அவசரமாய் நகை வாங்குதோ. வாங்க கடை மேலே போவோம். வாங்க வாங்க வாங்க, என்ன பாக்கிங்க? நம்ம பொண்ணு கழுத்து மேலே போட நகை வேணும். உட்காருங்க உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. இது நம்ம பொண்ணு மேரேஜுக்கு நாங்கள் நகல் வாங்க வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். நகை வாங்குங்க, சீக்கிரமே கல்யாணம் ஆயிரும். ராசியான கடை. இந்த வருஷத்துக்குள்ளே நம்ம பொண்ணுக்கு நாங்கள் கல்யாணம் முடிக்குதோ. ஆ, இங்கே வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிரும். வாங்க எல்லாரும் சீட்டு மேலே உட்காருவோம். நல்ல பெரிய பெரிய மாலையாக காட்டுங்கோ. எத்தனை பவுனில் சார் பாக்கிங்க? நம்ம பொண்ணுக்கு பத்து பவுன்ல நகை காட்டுங்கோ. ஆ சரி சார். லெப்பேமா, நல்ல டிசைனாக பாரு.
எங்க அந்த கடையில நகைகள்லாம் சூப்பரா இருக்குமா?
என்னத்தை சூப்பராக இருந்தாலும் ஒரு கிராமு தான் சொல்லிட்டேன்.
சரி வாங்க உள்ள போவோம்.
கிப்பி மண்டைச்சி இழுத்து விடாமல் இருந்தால் சரிதான்.
வாங்க சார், வாங்க மேடம்.
எம்மா இந்த கூட்டம்ல உட்காந்துருக்கு. எங்க வாங்க வேற கடைக்கு போவோம்.
என்ன விளையாட்டு காட்டுதியா விளையாட்டு? நல்ல கடன் நல்ல கடன் கூட்டு வந்து வேற கடைக்கு வாங்க. எனக்கு நேரம் இல்லை, இன்னைக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போகணும். ஒழுங்காக மரியாதையாக வாங்கிட்டு கிளம்பு.
ஏங்க அங்க பாருங்க, பழக்கறி குடும்பம் இருக்கு.
பழக்காரியோ காய்காரியோ வந்து வேலையை பாரு.
சார் ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க சார், சேர் தாரேன். சேர் இல்லை
பரவாயில்லப்பா, நாங்கள் சின்னோண்டு கம்மல் தான் பார்க்க வந்திருக்கோம். நின்றுட்டு பார்த்துட்டு போயிருந்தோம்.
அது எப்படி எல்லாருக்கும் ஒரே மாதிரி சேர் போட வேண்டியதானே? நாங்க என்ன குறைஞ்சவங்களா?
மேடம். ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க, இந்த சேர் எடுத்துட்டு வரேன். கம்மியாக தான் இருந்தது, பார்த்துக்கிடுங்க.
எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தின. ஆமா, எங்களுக்கு சேர் இல்லாம எனக்கு கூட தான். நாங்க ஒன்றும் உங்களுக்கு குறைஞ்சவங்க இல்லை.
இங்கே இரு, இந்த குறைஞ்சவங்க கூடனவங்க கதையெல்லாம் இங்கே நீ பேசாத. சேர் இருந்தால் தர போகிறான். போ, உன் உடஞ்ச கம்மலை கொடுத்துட்டு பதில் கம்மல் வாங்கு.
தலைவரே வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
வேறு நாலு கிராம் கம்மல் இருக்கு, இதை எடுத்துட்டு ஆறு கிராம் கம்மல் கொடு.
மாற்றி மாற்றி பேசாதட்டி. பொம்பளைக்கு வாக்கு சுத்தமாக இருக்கணும். எதுக்கிட்டி மாற்றி பேசுதா? ஒரு கிராம்னு ரெண்டு கிராம் கேட்க.
பேசாம இருங்க, அந்த அளவு முன்னாடி கேவலப்படுத்தாதீரு.
மேடம் ஒரு பத்து நிமிஷம் இருங்க. கடையில் ஏற்கனவே இருந்த பையனை காணும். நான் உங்களுக்கு இந்த நெக்லஸ் மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேன். சார் இது புது மாடல். இது ஒம்பது பவுனும். நம்ம பொண்ணுக்கே பத்து பத்துக்கு மேலே, ஒம்பது பவுன்லாம் வேண்டாம். நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம்.
நல்ல வேலை வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க போல, சனியும் ஒளிஞ்சுது.
ஆ இருங்க சார், வேற காட்டுறேன். சார் இது பத்து பவுன். லெப்பேமா, இது உனக்கு பிடிச்சிருக்கா?
இது ரொம்ப பிளெயினா இருக்குப்பா, வேற காட்ட சொல்லுங்க.
நல்ல டிசைன் போட்டு காட்டுங்கோ சார். இது பதினோரு பவுன் சார். நல்ல கல்லுலாம் வச்சு சூப்பராக இருக்கும்.
ஏங்க அவசரமா நாங்க வாங்குறோம்ல, மாப்பிள்ளை யாருன்னு கேளுங்க, மாப்பிள்ளை எந்த ஊருன்னு கேளுங்க.
உனக்கு ஏன் மட்டும் இவ்வளோ அவசரம்? உன் சோழியை பாரேன். மேனேஜரே, மாப்பிள்ளை எந்த ஊர்?
ஹஹஹஹ, மாப்பிள்ளை இந்த ஊர் தான்,
நம்ம ஊர்லேயே பார்த்துட்டீங்களோ? பரவாயில்லையே. எந்த ஏரியா?
காமராஜர் நகரு.
அதுக்கு எங்கள் ஏரியால? அப்படியா? எந்த வீடு எனக்கு தெரிஞ்சது யார் தெரிஞ்சாலும் தான் இருக்கும்.
ஹஹஹா, நிம்மல் வீடு, நிம்மல் மகன் தான் மாப்பிள்ளை.
ஓ, நம்ம பையனு தானா? சரி சரி சரி. ஆனால் எனக்கே தெரில பார்த்துக்கிடுங்களேன்.
என்கிட்ட கூட பிறந்தா நமக்கே தெரியாம நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பான்.
இங்கே நீ கேட்கணுன்னா நான் கேட்டுட்டேன். சத்தம் காட்டாமல் கம்மல் எடுத்துட்டு கிளம்பு.
சார் உட்காருங்களா?
வாங்க மேடம். மேடம் நகைலாம் வாங்குதியே போல். இல்லை மேடம், நாங்கள் நின்றுட்டே பார்த்துட்டு போயிருந்தோம். சின்ன பொருள் தானே.
யோ இங்க வாயா.
மேடம் பின்னாடி ஒரு பிசாசு கூப்பிடுது மேடம். நீங்கள் போய் உட்காருங்க, நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ஆ சரி சார்.
எனக்கு என்னமோ நீ கம்மல் வாங்குற மாதிரி தெரில, அவங்க நகையை தான் நீ கண்ணு போட்டுட்டு இருக்க.
ஆமா கண்ணு போடுறதாவோ என்கிட்ட இல்லாத நகையா, நீ சும்மா இருங்க.
கடைக்காரே, இதே நீங்கள் பில் போட்டுருங்கோ, இது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோம். ஆ சரி சார்.
காமாட்சி, கம்மல் எடுக்கியா இல்லையா?
கேஷ் கவுண்டருக்கு வாங்கோ, பில் செட்டில் பண்ணிடலாம். Okay sir.
யோ கம்மல் காட்டுவியா மாட்டியா?
எக்கோ கொஞ்ச நேரம் பொறுங்களேன், பெரிய நகை ஒன்று முடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, கம்மல் தானே, இருங்க
அவங்களுக்கு அவசரம்னா சீக்கிரம் கொடுத்து விடுங்க.
இருங்கம்மா கொஞ்ச நேரம். ஆ வாங்க சார், பில் கவுண்டர் போவோம் சார். நாமல் போயிட்டு வரோம்.
ஆ சரி சரி.
லெப்பியம்மா நமக்கு பிடிச்சிருக்குதுல?
ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் மந்த்தும் வந்து நிறைய க நகைகள் வாங்குவோம்.
ஆ சரிப்பா.
நம்ம பொண்ணுக்கு நம்ம மாதம் மாதம் நகை வாங்க போகிறோம்.
ஆ சரிங்க ஐயா.
இந்த மொட்டையும் ஓவரா சீன் போடுறான், இன்னும் இவன் பிள்ளை மாதிரி.
பெத்தாதான் பிள்ளைன்னு கிடையாது, வளர்த்தாலும் பிள்ளை தான். ஆமாம், ரொம்ப நீட்டாத போ. கம்மல் பாரு.
இனி கம்மல் காட்டுவியா மாட்டியா?
இருங்கம்மா, பில்லை முடிச்சுட்டு வாரேன்.
என்கிட்ட திமிர் இருக்கும் இந்த கடைக்காரனுக்கு. இப்படி மானங்கிட்ட இவன் கடையில வாங்கணுமோ? வாங்க இன்னொரு நாள் வேற கடையில வாங்குவோம்.
ஆ சரி காமாட்சி, நல்ல முடிவு. தப்பிச்சேன்னா கம்மலாவது கிம்மலாவது கிப்பி மண்டை.
இந்த பழக்கரை முன்னாடி இந்த கடைக்காரையெல்லாம் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா. சரி கேவலமா இருக்கு.